Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து நாங்கள் மட்டனோட எலும்பெல்லாம் போட்டு தக்கடி தாங்க பண்ண போகிறோம். தக்கடி வந்து அரிசி மாவில் தான் பண்ண போகிறோம். இது அரை கிலோ மாவு. இது ஒரு பாக்கெட்டுக்கு நான் அளவு சொல்கிறேன் உங்களுக்கு. போட போட ஒரு மூணு நான் கால் கிலோ வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கிறேன். அரை கிலோவுக்கு நான் சொ போ சொல்கிற அளவு தாங்க. இப்போ வந்து எண்ணெய் போட்டுட்டேன் குக்கரில். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு மூணு லவங்க, ஒரு ரெண்டு மூணு பட்டை போட்டுக்கலாம். பிஸ்மில்லா போட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகா இதில் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ப்ரௌன் கலராக வரட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வரணுங்க. நாங்கள் எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு தாங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, மூணு தக்காளி, கால் கிலோ தக்காளி, புதினா கொத்தமல்லி ஒரு கை பொடி அளவு. அப்புறம் தனியாத்தூள் கால் ஸ்பூனு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு, இது வந்து கரம் மசாலா, தயிர், லெமன் அரை லெமன் தாங்க இதுக்கு. அப்புறம் உங்ககிட்ட மேகி மசாலா இருந்தால் ஒன்று போடுங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. நல்லா டேஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் டேஸ்ட்டு நிறையா கொடுக்கும். அதனால தான் இது சொல்கிறேன் நான். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நல்லா இது வதங்கிச்சிங்க. நாங்கள் பிரியாணி செய்கிறோம்ல, அதே மசாலா தாங்க. அந்த மாதிரி மசாலா தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். எல்லாம் ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ வந்து தக்காளி, புதினா, கொத்தமல்லி. இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாங்க. இப்போ வந்து இந்த மட்டனோடைய எலும்புலாம் போட்டுடலாம். இதில் வந்து எலும்பு போட்டு செய்யலாம், மட்டன் போட்டு செய்யலாம், எறா போட்டு செய்யலாம், சிக்கன் போட்டு செய்யலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது போட்டு செய்யலாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் எலும்புல வந்து ரொம்ப ச ரொம்ப டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த தயிர் போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஒரு கப்பு தான். பிரியாணியில் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுவோம், இதில் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னா சும்மா டேஸ்ட்டு தான் அந்த மாதிரி வரணும் உங்களுக்கு. அப்புறம் அரை எலுமிச்சப்பழம் ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மேகி இப்போ வந்து இந்த மேகி மசாலா போட்டுக்கலாம். இருந்தால் போடுங்கங்க, ஒன்றும் இல்லை. சும்மா நான் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கொடுக்கணுன்ட்டு தான் போடுறேன். நல்லா கலக்கி இப்போ வந்து மட்டன் வந்து எலும்பெல்லாம் வேகிறதுக்கு தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி போட்டுட்டேன். இப்போ வந்து இது மூடி வச்சு ஒரு நாலு விசில் வட்டங்க, எலும்பு வெந்துடும். வெந்த பிறகு நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த அரிசி மாவு வந்து கலக்கிறதுக்கு தண்ணியை வச்சுக்கலாம். இப்போ வந்து நாலு விசில் வந்துச்சு. இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் எல்லாம் போட்டோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த மாவு வந்து போட்டு நாங்கள் கலக்கணும். உப்பு போட்டு நான் கொதிக்க வச்சுருக்கிறேங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கி பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி கெட்டியாக கலக்கி வச்சுக்கணும். வச்சுட்டு பாருங்க, ஒரு பாக்கெட் எல்லாமே போட்டுட்டேன். இந்த மாதிரி கலக்கி இதை வச்சு ஆறட்டும். தக்கடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது இப்போ இந்த குக்கரில் இருக்கிற மசாலா வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா இது கொதிக்கட்டும். அதான் இது நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் தடி தக்கடி பண்ணி இதில் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சோம். இந்த மாதிரி கலக்கிக்கணுங்க. நல்லா கலக்கிட்டு தக்கடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி இதில் போட்டுக்கலாம். பண்ணி இந்த மாதிரி தக்கடி பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருண்டை பண்ணி இந்த மாதிரி பண்ணி கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் மாவு போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க.
Now yo.
இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இது பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோ. இப்போ ஒட்டாமல் வருது பாருங்கள் எப்படி. இந்த இது மாதிரி எல்லாமே பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். பண்ணிட்டேங்க. தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் நாங்கள் போட்டுக்கலாம். ஸ்லோவில் வச்சுடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா வெந்து வரும். இப்போ ஸ்லோவில் வச்சாதான், இல்லைன்னா அடி பிடிச்சிடும் கீழே. பாருங்கள், எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். இது மூடி வச்சிடலாம் ரெண்டு நிமிஷம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா வந் வெந்து வரணும். இது நான் போட்டு நல்லா நல்லா கிண்டாதீங்க. சும்மா லைட்டாக இந்த மாதிரி பண்ணுங்க. அப்போ தான் அடியில் ஒட்டாமல் வரும். இது அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா கறியும் வெந்துச்சு, நல்லா தக்கடியும் வெந்துச்சு. நல்லா இது வந்து தண்ணியாக இருக்குங்க. உங்களுக்கு இப்போ தண்ணியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஆறிச்சுன்னா கெட்டியாயிடும். இந்த மாதிரி இது இது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே தண்ணியில் வச்சுட்டா நாங்கள் ஆறிச்சுன்னா சாப்பிட்டுடலாம், சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாய். இதில் வந்து இனிப்பு கூட செய்யலாங்க. அதுவும் நான் ஒரு வாட்டி போட வெல்லம் போட்டு செய்யலாம். அதுவும் நான் போடுறேன் உங்களுக்கு.